புதுமையான தொழில்நுட்ப பாடப்பிரிவை தேர்ந்தெடுத்து பயில விரும்பும் மாணவரா நீங்கள்? மிகவும் அரிதான மற்றும் யாருக்கும் தெரியாத, உங்கள் வாழ்க்கையை மிகவும் எளிமையாக மாற்றும் ஓர் அற்புத தொழில்நுட்ப பாடப்பிரிவை பற்றி தான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இன்று நாம் இந்த வீடியோவில் IOT, InternetofThings பற்றி விளக்கமாக பார்க்கலாம். InternetofThings என்பது இன்டர்நெட் மூலம் இணைக்கப்பட்ட சாதனங்கள், சென்சார்கள் மற்றும் மென்பொருட்களின் ஒரு கூட்டமைப்பு ஆகும். இது இன்டர்நெட் மூலம் இயங்கும் ஸ்மார்ட் டிவைசஸ் மற்றும் சென்சார்களை ஒன்றோடு ஒன்று இணைந்து, தகவல் பரிமாற்றம் செய்து, தன்னிச்சையாக செயல்படும் ஒரு தொழில்நுட்பமாகும். நம் வீட்டில் அன்றாடம் பயன்படுத்தும் CCTV camera, lights, AC, refrigerator, door locks, fan, cleaning robot, kitchen chimney போன்ற அனைத்து சாதனங்களையும் ஒரே ஒரு மொபைல் அப்ளிகேஷன் மூலம் செயல்படுத்தலாம். இதற்கு இன்டர்நெட் வசதி முக்கியம். IOT பயன்பாட்டின் உதாரணங்கள். நாம் வீடு சென்றவுடன் விளக்குகள் தானாகவே எரிய, எங்கிருந்து வேண்டுமானாலும் மொபைல் மூலம் வீட்டு கதவு திறக்க, மூட, வெயிலுக்கு ஏற்ப ஏசி தானாகவே இயங்க IOT உதவுகிறது. நம் வீட்டின் CCTV கேமராக்கள் நமது குடும்ப உறுப்பினர் அல்லாத வேறு நபர்கள் நம் வீட்டிற்கு அருகில் வந்தால் சென்சார் சாதனமானது நமக்கு உடனடியாக எச்சரிக்கை ஒலி எழுப்பும். IOT இயந்திரமானது நிலத்தின் ஈரப்பதத்தை கண்காணித்து, பயிர்களுக்கு தேவையான நீர்ப்பாசனம் தானாகவே செய்கிறது. மேலும் GPS டிராக்டர்கள் மூலம் பயிர்களின் வளர்ச்சியை கண்காணிக்கிறது. ஸ்மார்ட் வாட்சஸ் மூலமாக இதயத் துடிப்பு, இரத்த அழுத்தம் மற்றும் நடையின் அளவை கண்காணிக்கும். IOT enabled pacemaker மூலமாக இதய வேலைப்பாடுகளை கண்காணித்து மருத்துவருக்கு தகவல் அனுப்பும். ஸ்மார்ட் GPS system மூலம் போக்குவரத்து நெரிசலை கண்காணித்து, சிறந்த பாதையை பரிந்துரை செய்யும். IOT enabled cars மூலமாக தினசரி தானியங்கி சோதனை செய்து, வாகனத்தில் ஏதேனும் பிரச்சனை மற்றும் பழுது இருந்தால் எச்சரிக்கை வழங்கும். படிப்பின் காலம் 4 ஆண்டுகள், 8 செமஸ்டர்கள். சேர்க்கைக்கான தகுதி: 12ஆம் வகுப்பில் மேத்ஸ், பயாலஜி, மேத்ஸ் கம்ப்யூட்டர் போன்ற குழு பாடங்களில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். சேர்க்கை மற்றும் விண்ணப்பம். மாணவர்கள் சேர்க்கை பெறுவதற்கான விண்ணப்பங்களை அந்தந்த மாநிலங்களின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களில் பதிவு செய்யலாம். அரசு பல்கலைக்கழகங்களில் JEE main மற்றும் JEE advance நுழைவுத் தேர்வின் மூலமாக சேர்க்கை பெற முடியும். தமிழ்நாட்டிலுள்ள அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளில் சேர்க்கை பெற, அரசு நடத்தும் TNEA பொறியியல் கலந்தாய்வில் பங்கு பெற வேண்டும். TNEA பொறியியல் கலந்தாய்வுக்கு நாங்கள் பிரத்தியேக ஆலோசனை வழங்குகிறோம். பாடத்திட்டம்: Fundamentals of IoT, IoT Hardware and Software, IoT Networking and Communication, IoT Data Analytics and AI Integration, IoT Security and Privacy, IoT Applications and Case Studies, IoT and 5G Technologies, IoT in Renewable Energy and Smart Grids என அனைத்தையும் செய்முறை கல்வியுடன் விளக்கமாக கற்றுக்கொள்ளலாம். வேலைவாய்ப்புகள்: Smarthome போன்ற IOT சாதனங்களை உருவாக்கும் IoT engineer அல்லது IOT டெவலப்பராக பணிபுரியலாம்.
மைக்ரோகண்ட்ரோலர்கள் மற்றும் சென்சார்கள் இணைத்து சர்க்யூட் வடிவமைக்கும் எம்பெடெட் சிஸ்டம்ஸ் இன்ஜினியராக பணிபுரியலாம். IOT சாதனங்களிலிருந்து தரவுகளை கிளவுட் சர்வரில் சேகரித்து, பகுப்பாய்வு செய்து, AI மற்றும் மஷீன் லேர்னிங் உடன் இணைக்கும் தரவுத் தொகுப்பு நிபுணராக பணிபுரியலாம். மஷீன் லேர்னிங் மூலம் ஸ்மார்ட் சாதனங்களை உருவாக்குதல், IOT சாதனங்களில் AI நிறுவும் AI/ML இன்ஜினியராக பணிபுரியலாம். சைபர் செக்யூரிட்டி மற்றும் பிளாக்செயின் தொழில்நுட்பம் பயன்படுத்தி பாதுகாப்பு வழங்கும் IOT பாதுகாப்பு நிபுணராக பணிபுரியலாம். IOT சாதனங்களுக்கான வயர்லெஸ் தகவல் தொடர்பு மற்றும் Network அமைக்கும் Network இன்ஜினியராக பணிபுரியலாம். வேலை வாய்ப்பை தரும் முன்னணி நிறுவனங்கள்: Google, Microsoft, TCS, Infosys, Wipro, Accenture, Medtronic, GE Healthcare, Philips, Tesla, Tata Motors, Mahindra, Bosch. சம்பளம் சராசரியாக ஆண்டுக்கு 6 லட்சம் முதல் 12 லட்சம் வரை பெறலாம். மேற்படிப்புகள்: தொழில்நுட்பத்துறையில் உயர்படிப்பை தொடர விரும்புவோர் எம்டெக் பயிலலாம், அல்லது மேலாண்மை துறையில் விருப்பம் உள்ளவர்கள் MBA in IOT பயிலலாம். IoT நன்மைகள்: மின்சாரம் மற்றும் பெட்ரோல் செலவு குறையும், தகவல் பகிர்வு மற்றும் கண்காணிப்பு எளிதாகும், மனித பிழைகள் குறையும், ஆட்டோமேஷன் அதிகரிக்கும். இறுதியாக, IOT உலகளவில் பல தொழில்துறைகளை மாற்றும் ஒரு முக்கிய தொழில்நுட்பமாக மாறியுள்ளது. எதிர்காலத்தில் AI மற்றும் 5G தொழில்நுட்பத்துடன் சேர்ந்து இது இன்னும் சிறப்பாக வளர்ந்து கொண்டே இருக்கும். மேலும் கல்லூரி சேர்க்கை, கலந்தாய்வு முறைகள், கல்லூரி கட்டணம், கல்வி கடன் போன்ற அனைத்து தகவல்களையும் தெரிந்துகொள்ள இந்த காணொளில் உள்ள தொலைபேசி எண்ணிற்கு அழைக்கவும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததிற்கு நன்றி. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்துகொள்ள எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.